இப்போ வந்து போலீஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்களை திருடர்களாக மாற்றுகிறார்கள். எப்படின்னா, அவங்க வந்து இப்போ ஹெல்மெட்டை போடாமல் போ, போலீஸு எப்போ பார்த்தாலும் பிடிக்க மாட்டாங்க. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஹெல்மெட் போடாமல் போகும்போது ஹெல்மெட் போடாமல் போகிறது குற்றம் அப்படின்னு வருது. அப்போ அந்த குற்றத்தை செய்வதற்கு காவ போலீஸ் வந்து அனுமதிக்கிறாங்க. அப்போ மக்கள்லாம் குற்றவாளிகளாக மாறிவிடுகிறார்கள். குற்றவாளிகளாக இப்போ இந்த மாதிரி நிறைய விதிமுறை மீறல்களை வந்து இந்த போலீஸ் வந்து கண்டு காணாமல் விடுறாங்க. அப்படிங்கும்போது அப்போ மக்கள்லாம் குற்றங்கள் செய்ய பழகுகிறார்கள். அது விட்டுட்டாங்க அப்படின்னா, போலீஸ் விட்டாங்கன்னா அது குற்றம் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நீ திருடுற, போலீஸ் ஒன்றை பிடிக்கலன்னா அது குற்றம் கிடையாதுன்னு அர்த்தம். அது குற்றம் குற்றம் தான். அந்த அப்போ அதை அனுமதிக்கும் போது மக்கள் அதை செய்யும் செய்ய பழகுகிறார்கள், குற்றவாளிகளாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் அப்போ அப்போ குற்றவாளிகளாக மாறும்போது குற்றவாளிகளுக்கு போலீஸை பார்த்தா பயம். இப்போ மக்கள் எல்லாருமே குற்றவாளிகளாக ஆகிட்டாங்க, பெரும்பாலான மக்கள். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குற்றங்களை செய்வதற்கு மக்களுக்கு அனுமதி, வேகமாக போகிறது, அல்லது வந்து இப்போ எல்லாருமே டூ வீலர் லைசன்ஸ் எடுத்துட்டாங்களா, நிறைய பேர் எடுக்காமல் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல் ஹெல்மெட் போடாமல் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. பெரும்பாலானவங்க ஹெல்மெட்டே போடுறதில்ல. அப்போ என்ன ஆகுனா, இப்போ இது வந்து குற்றம் அப்படிங்கும்போது, சட்டப்படி குற்றம் அப்படிங்கும்போது மக்கள்லாம் இப்போ குற்றவாளி ஆகிட்டாங்க. குற்றவாளி ஆகிட்டாங்க. குற்றவாளிகள் இன்றைக்கி போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. குற்றவாளிகளாக மாறிப்போனால் இந்த மக்கள் போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. போலீஸை பார்த்து ஓ ஓடி ஒளி மறைகிறாங்க. போலீஸ் நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு இந்த மக்கள் வந்து ஒளியிறாங்க. போலீஸை பார்த்து விலகி விலகி நிற்கிறாங்க. அப்போ போலீஸுக்கு இன்றைக்கி ஒரு சுதந்திரம் கிடைக்குது, காவலர்களுக்கு ஒரு சுதந்திரம், போலீஸுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சுதந்திரம். அப்போ போலீஸ் சுதந்திரமாக அவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்க. அவர்கள் இப்போ வந்து மக்கள் நம்மளை கவனிக்கிறாங்க, நாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற பயம் இந்த போலீஸுக்கு இருக்கணும். அப்போ இப்போ மக்கள் நேர்மையாக இருந்தால் அவங்க போலீஸை நல்லா கவனிப்பாங்க. போலீஸ்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, அரசியல்வாதிகள் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா அப்படின்னு இந்த மக்கள் கவனிப்பாங்க. இப்போ இந்த மக்களையே நம்ம குற்றவாளிகளாக மாற்றும் போது இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த போலீஸ் நம்மளை கவனிக்கிறாங்களோ, குற்றவாளிகளாக மாறிடுறாங்க, இந்த அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ நம்மளை கவனிக்கிறார்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அரசியல்வாதிகளுடைய பார்வைகளிலிருந்து, அதிகாரிகளுடைய பார்வைகளிலிருந்து, போலீஸோட பார்வையிலிருந்து இந்த அந்த மக்கள் ஓடி ஒளிகிறார்கள். இந்த போலீஸ் நம்மளை பார்த்துடக்கூடாது, அதிகாரிகள் நம்மளை பார்த்து விடக்கூடாது என்று இந்த பார்த்து விடக்கூடாது என்று இந்த மக்கள்லாம் ஓடி ஒளிகிறாங்க. அப்போ அதிகாரிகளுக்கு, இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு, போலீஸுக்கெல்லாம் ஒரு சுதந்திரம், நம்மளை யாரும் கவனிக்கலை, மக்கள் யாரும் நம்மளை கவனிக்கலை. அப்போ இவங்க சுதந்திரமாக தப்பு பண்ணுறாங்க. இங்கே மக்களும் சுதந்திரமாக குற்றங்கள் செய்கிறார்கள். ஹெல்மெட்டு போடாமல் போகிறாங்க, இன்சூரன்ஸு எதுவும் ஒரு லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறாங்க, ஆர்சி புக்கு எதுவும் இல்லாமல் வண்டி ஓட்டுறாங்க. அப்படி நிறைய அவங்க ஒரு மக்களாக என்னென்ன தப்புகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. இன்னும் வேறு நிறைய தவறுகள் செய்வாங்க, நிறைய தவறுகள் மக்கள் செய்வாங்க. அதை சுதந்திரமாக மக்கள் தனியாக குற்றங்களை செய்கிறார்கள், காவலர்கள் தங்க. இப்போ மக்கள் இப்போ போலீஸோட த போலீஸ், அதிகாரி, அரசியல் இவங்களுடைய நோக்கம் என்ன? மக்களை வந்து பாதுகாப்பாக வாழ வைக்கணும், குற்றங்கள் எதுவும் நடக்கக்கூடாது. அப்போ இன்றைக்கி ம அரசு அதிகாரிகளுடைய, போலீஸோட, அரசியலுடைய நோக்கம் குற்றங்கள் செய்வதாக, அதன் மூலம் பணம் சம்பாதிப்பதாக விட்டது. அதுபோல் மக்களும் குற்றங்களை எப்படி ம போலீஸுக்கு தெரியாமல் செய்வது, தப்பிப்பது, புத்திசாலித்தனம், தேவையில்லாத செலவு, எதுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும், எதுக்கு ஹெல்மெட் போடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் தனியாக குற்றங்கள் பண்ணுறாங்க, இவங்க தனியாக குற்றங்கள் பண்ணுறாங்க. இப்போ இவங்களை இவங்களும் க யாருமே யாரையும் கவனிக்கிறதில்லை. போலீஸ் மக்களை கவனிப்பதில்லை, மக்களை போலீஸ் கவனிப்பதில்லை, அதிகாரிகள் மக்களை கவனிப்பதில்லை, மக்கள் வந்து அதிகாரிகளை கவனிப்பதில்லை. இந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. அதனால் நேர்மையாக இருக்கும்போது மக்கள் காவலர்களை கவனிப்பார்கள், அவரவர் வேலைகளை கவனிப்பார்கள். அது மாதிரி காவலர்களும் நேர்மையாக இருக்கும்போது மக்களை கவனிப்பார்கள். இன்றைக்கி அந்த குற்றங்கள் செய்யும்போது யாருமே யாரையும் கவனிக்க மாட்டேன்றாங்க, கடமை செய்ய மாட்டேன்றாங்க. கவனிக்கிறது தான் வேலை. ஆனால் அந்த வேலையை செய்யாமல் சோம்பேறியாக ப அவங்கவுங்க சுயநலமாக இருக்காங்க மக்களை பற்றி எதுவும். அதனால் வந்து இன்றைக்கி நாமெல்லாம் குற்றங்கள் செய்யும்போது மக்களெல்லாம் குற்றவாளிகளாகி விடுகிறோம். குற்றங்கள் பெருகும்போது மக்களெல்லாம் குற்றவாளிகளாகி போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. திருடர்களை திருடர்கள் வந்து எப்படி போலீஸை பார்த்து பயப்படுறாங்களோ அதுபோல் மக்கள்லாம் இன்றைக்கி போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா மக்கள்லாம் இப்போ குற்றவாளிகளை குற்றங்கள் செய்கிறார்கள் நிறையா. ஹெல்மெட் போடாமல் போகிறது, அல்லது இன்சூரன்ஸ் எடுக்காமல், ஆர்சி புக் இல்லாமல் இப்போ வண்டி எடுக்கிறது, லைசன்ஸ் இல்லாமல் வண்டியை ஓட்டுறது, இப்படி வேகமாக போகிறது, அப்படி இப்படின்னு நிறையா.